அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நான் எம்எஸ்கேல கடந்த பிப்ரவரி மாதம் இலவச காய்கறிகள் வாகன பொறுப்பாளராக பொறுப்பேற்றதிலிருந்து ஒரு நாள் கூட விடுமுறை இல்லாமல் இந்த பணியை செய்து கொண்டிருந்தேன். தனிநபராக செய்து கொண்டிருந்தேன். இடையில எனக்கு ஏற்பட்ட ஒரு வலிக்கு கீழே விழுந்து ஒரு சின்ன விபத்தினால, எலும்புல ஃப்ராக்சர் ஆனனால, கட்டு போட்டனால ஒரு இருபத்தஞ்சி நாள் தொடர்ந்து ஒரு இருபத்தஞ்சி நாள் இல்லை ஒரு ரெண்டு மாதம் இருக்கும் தொடர்ந்து இந்த பணிகள் செய்ய முடியாமல் தடைப்பட்டு போச்சு. ஏழை எளிய மக்களுக்கு காய்கறிகள் வந்து சுழற்சி முறையில் எல்லா பள்ளிகளுக்கும் வழங்க முடியாமல் ஒரு தடை ஏற்பட்டது. அதிலிருந்து அல்லாஹ் எனக்கு கொடுத்த பாடம் என்னென்னா, தனிநபராக ஒரு விஷயத்தை செய்ய முடியாது. இதில் நம்மளை மாதிரி வாகனம் வச்சுருக்கவங்கள, நம்மளுடைய எகலாசாக பயணிக்கக்கூடிய நபர்களை அடுத்த பொறுப்பாளராக நம்ம வந்து ஜாயின் பண்ணி சேர்ந்து செஞ்சால் தான் இந்த பணி வந்து தொடர்ந்து செயல்படும் அப்படிங்கிறத அல்லாஹ் எனக்கு உணர வச்சுருக்கான். அதனால் திருப்பூர் மாவட்டம் இல்லாமல் தமிழ்நாடு முழு முழுவதும் இது கொண்டு போய் சேர்க்கணும். உங்களுடைய மகளால் சொந்தமாக வாகனம் வச்சுருக்கவங்க வாகன பொறுப்பாளராக என் கூட ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த பணி தொடர்ந்து தடையில்லாமல் செயல்படும். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ரம்ஜானு பக்ரீத்தில் கூட நம்ம தொழுகை முடிஞ்சு மத்தியானம் வந்து ஃப்ரீயாக என்னால் சும்மா வீட்டில் இருக்க முடியாமல் இந்த காய்கறி கொடுக்கறதுல எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியை நம்ம பார்க்க முடியுங்கிறது தெரியும். ஏழை எளிய மக்கள் தான் திருப்பூரை சுற்றி பார்த்திங்கன்னா எல்லாம் வெளியூர்லேருந்து வந்து இங்கே பொழப்புக்காக வந்த மக்கள் தான். யாரும் பெரிய லெவலில் ஒன்றும் பொருளாதாரம் இல்லாத மக்கள், அன்னாடு வேலை செஞ்சு பொழக்கக்கூடிய மக்களுக்கு நம்ம இந்த காய்கறியை கொண்டு போய் கொடுக்கும்போது ஒரு இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா வாரம் அவங்க மிச்சப்படுத்துகிறாங்க. ஒரு காய்கறி வாங்கணும்னா ரோடுகளில் போட்டு விற்கக்கூடிய காய்கறிகள் கூட அவங்க வாங்கணும்னா கிலோ முப்பது ரூபாங்கும் போது ஒரு அஞ்சு கிலோ தேவைப்படுது. நூற்றம்பது ரூபா இரநூறுவா காய்கறி மிச்சம் பண்ணும்போது அவங்களுக்கு அதில் ஒரு மிச்சப்பட்டு அவங்க வேறு ஏதோ தேவைகளுக்கு பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி சமயம் சார்ந்து அனைத்து சமுதாய மக்களுக்கும் இந்த காய்கறியை கொடுக்கும்போது நம்ம மஸ்ஜிதில் வந்து நின்று அவங்க வாங்கும்போது அதை அந்த மக்கள் காய்கறியை வாங்கிட்டு போகும்போது அவங்களுடைய முகத்தில் அந்த ஒரு மகிழ்ச்சியை வந்து நம்ம நேரடியாக பார்க்கும்போது நம்மளால் இந்த தொடர்ந்து இந்த வேலையை செய்ய முடியுது. அதனால் தொடர்ந்து இந்த வேலையை வந்து தடையில்லாமல் செய்கிறதுக்கு ஒவ்வொரு மகளாலையும் இருந்து இந்த காய்கறியை இறக்கி வைக்கிறதுக்கும் ரெண்டு பேர் வேணும். நம்ம கொண்டு வர நேரத்தை இறக்கி வைக்கிறதுக்கு தேவைப்படுது. அதே மாதிரி வாகனம் வச்சிருக்கவங்க வந்து இந்த பணியை தொடர்ந்து செ செய்கிறதுக்கு நீங்களும் வந்து ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா இந்த பணி தொடர்ந்து செயல்படுறதுக்கு அல்லாஹ் வந்து அருள் புரியணும். நீங்களும் ஒத்துழைப்பு தரணும். அவ்வளோதான் சொல்லிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.